வாழ்க்கை நலமும் வளமும் தர வேண்டுமானால் அறநூல்களின் சிந்தனையை நாம் நெஞ்சில் தேக்க வேண்டும். ஏனெனில் வாழ்க்கையில் தடுமாற்றமோ வழுக்களோ ஏற்படுகிற பொழுது நமக்கு அறநூல்கள்தான் துணையாக இருந்து நம்மை வழிநடத்தும். இழுக்கல் உடையலி உற்றுக்கோலற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் என்றால் சொல்வார் வள்ளுவர். இது வழுக்கு நிலத்திலே நடக்கிற பொழுது ஒருவனுக்கு அவன் கையிலே இருக்கிற அந்த கோல் எப்படி உதவியாக இருக்கிறதோ அதுபோல நாம் தடுமாறுகிற பொழுதோ அல்லது நமக்கு ஆலோசனை வேண்டுகிற பொழுதோ அல்லது ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று விரும்புகிற பொழுதோ நமக்கு அறநூல்கள் வழிகாட்டுகின்றன. அப்படி அறநூல்களுள் ஒன்றாக திகழ்வதுதான் குமரகுருபர சுவாமிகள் அருளியுள்ள Neethi Neri Vilakkam. அந்த அருமையான அறநூலிலிருந்து நாம் இன்றைக்கு இருபத்தி மூணாவது பாடலாக அமைகிற கற்றோரின் இயல்பு பற்றி கூறுகிற பாடலை சிந்திப்போம். போக்கறு கல்வி புலமிக்கார் பாலன்றி மீக்கொள் நகையினர் வாய்ச்சேரா தாக்கணங்கும் ஆணவமாம் பெண்மை உடைத்தடினும் பெண்ணலம் பேடு கொளப்படுவது இல் என்ற ஒரு அருமையான பாடல். இதில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், யார் ஒருவர் மேலும் மேலும் என்று கற்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, அதாவது போக்கறு கல்வி புலமிக்கார், எனவே அறிவு மிக்கார், அவர்களிடத்திலே தான் ஆற்றலானது வெளிப்படும். விளையாட்டுத்தனமாக அல்லது அந்த துறையிலே ஆற்றல் பெறுவதற்குரிய செயல்களை செய்யாமல் இருப்பவர்களிடத்திலே ஒரு காலும் அறிவு வெளிப்படாது. இது எது போல என்றால், எவ்வளவுதான் பேரழகு படைத்த அழகுடையவளாக இருந்தாலும் அந்த பெண் பேடாக இருக்குமானால் அவளிடத்திலே இன்பம் பெற முடியாது. அதுபோல நல்ல அறிவு நூல்களை தேடி தேடி பயிலாதவர்களிடத்திலே ஒரு காலம் அறிவு வெளிப்படாது. எனவே பேடாக இருக்கிறவள் பேரழகுடையவளாக இருந்தாலும் அதனால் என்ன பயன்? அவளிடத்தில் இருந்து இன்பம் பெற முடியாதல்லவா? அதுபோல மிக நூல்களை தேடி தேடி படிக்கிறவர்களிடத்தில்தான் மிகச்சிறந்த அறிவு வெளிப்படும் என்பதை சொல்லுகிற அருமையான பாடல். தோற்றத்தில் பெண்ணாக இருப்பினும் அது பெண்ணல்ல, ஏனென்றால் இன்பம் தர முடியாது பேடுவினால். அதுபோல கல்வி வல்லார் பாலன்றி கற்றலில் விருப்பமில்லார்பால் அறிவு அமையாது என்று சொல்கிறார் நமது குமரகுருபர சுவாமிகள். இதையேத்தான் மிக அருமையாக வள்ளுவர் பெருமான் கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொல்லார் அறிவுடையார் என்று சொல்கிறார். எனவே எவ்வளவுதான் செய்திகள் தெரிந்திருந்தாலும் அறிவில்லாதவனுடைய செய்திகளை மிகச்சிறந்த சான்றோர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே போக்கறு கல்வி புலமிக்கார் வாழன்றி மீக்கொழு நகையினர். எனவே அதனாலே என்ன செய்ய வேண்டுமென்றால், நல்ல அறிவு நூல்களை தேடி தேடி கற்போர் இடத்தில்தான் மிகச்சிறந்த நுண்மான் நுழைகுலமிக்க திறன் வெளிப்படும் என்பதினாலே விளையாட்டுத்தனமாக அல்லது அதிலே உழைக்கிற மனமில்லாமல் இருப்போர் இடத்திலே ஒரு காலும் அறிவு மேம்படாது என்பதை இந்த பாடல் சொல்லுகிறது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், மிகுந்த நல்ல நூல்களை ஆழமாகவும் ஆற்றலாகவும் நாம் வளர்த்து கொள்வோமானால் அதுதான் மிகச்சிறப்பு வாய்ந்தது என்பதை இந்த பாடல் சொல்லி காட்டுகிறது. அப்பாடல்: போக்கறு கல்வி புலமிக்கார் பாலன்றி மீக்கொள் நகையினர் வாய்ச்சேரா தாக்கணங்கும். அதாவது ஆணவ பிடிக்கிற அளவுக்கு பேரழகு உடையவர். தாக்கணங்கம் ஆணவம் பெண்மை உடைத்தெனினும், அவ்வளவு பேரழகு உடையவளாக இருந்தாலும் அவள் பேடு என்று இருந்தால் அதனாலே என்ன பயன்? அதனாலே ஆணவமாம் பெண்மை உடைத்தெனினும் பெண்ணெல்லாம் பேடு கொளப்படுவது இல்லை, அது ஏற்கப்படாதது போல என்னதான் ஆற்றலுடையவராக இருந்தாலும் கல்வி நலம் இல்லாதவருடைய சிந்தனையை ஒரு காலம் இந்த சமூகம் ஏற்காது என்பதைத்தான் இந்த பாடல் சொல்லுகிறது. இந்த பாடல் வழி மேலும் மேலும் கற்க வேண்டும் என்பதைத்தான் குமரகுருபர சுவாமிகள் அழுத்தமாக இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார்.